அதிசீக்கிரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று முடிக்கப்படாத கட்டமைப்பு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அண்மையில் வடக்கில் உள்ள அம்ரித்சர், ஜலந்தர், லக்னோ மற்றும் அலகாபாத் போன்ற சில இந்திய நகரங்களுக்கு செல்ல தேவனின் கிருபையால் எங்களுக்கு ஒரு கதவு திறக்கப்பட்டது. இறுதி காலங்களை குறித்து கற்பிக்கவும் பரலோகத்தில் தம்முடைய பிதாவின் வீட்டிற்கு மணவாட்டியை அழைத்துச் செல்ல இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவிக்கவும் கர்த்தர் எங்களை இந்த இடங்களுக்கு அழைத்துச் சென்றார். இது எந்த வகையிலும் எனது கற்பனை பிரசங்கம் அல்ல. சுவிசேஷ எழுத்தாளரான லூக்கா தெயோபிலுவுக்கு எழுதிய நிருபத்தில், அதாவது அப்போஸ்தலர் புத்தகத்தில், சீஷர்களுக்கும் தேவ தூதர்களாக கருதப்பட்ட இரண்டு மனிதர்களுக்கும் இடையே நடந்த உரையாடலை விவரிக்கிறது. கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 11வது வசனம். வரலாற்றின் இந்த கட்டத்தில் இயேசு கிறிஸ்துவின் வருகை விடியலைப் போல நிச்சயமானது. இன்று என்னுடைய தின தியானத்தின் சாராம்சத்திற்கு வருவோம். வட இந்தியாவில் பெரும்பாலான கட்டிடங்கள் பூசப்படாமலும் அல்லது முடிக்கப்படாமலும் இருப்பதை கண்டேன். தயவு செய்து இந்த படத்தை பாருங்கள். எனக்கு உடனே ஒரு யூத வழக்கம் ஞாபகத்திற்கு வந்தது. அங்கு யூத பணக்காரர்களில் ஒருவரான பேரன் ராத்சைல்ட் கூட தனது வீட்டின் ஒரு பகுதியை முடிக்காமல் வைத்திருக்கிறார். வட இந்தியாவில் அரசாங்கத்திற்கு வரி செலுத்துவதை குறைப்பதற்காக இது செய்யப்படுகிறது. ஆனால் யூத மக்கள் இந்த உலகம் அவர்களின் நிரந்தர வசிப்பிடம் அல்ல என்று நம்புகிறார்கள். அவர்கள் இந்த பூமியில் வெறும் பரதேசிகள், பரலோகம் என்ற நித்திய நகரத்திற்கு செல்ல காத்திருக்கிறார்கள். விசுவாசத்தின் பிதாவாகிய ஆபிரகாம் இதை நன்கு அறிந்திருந்ததால் விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்திற்கு அவன் காத்திருந்தான் என்று எபிரேயர் 11வது அதிகாரம் 9-10 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல என்ற உண்மையை வலியுறுத்த அதே அதிகாரத்தின் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி அறிக்கையிடுகிறவர்கள் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். 13வது வசனம், இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரியே, பரலோகம் என்ற ஒரு சிறந்த இடத்திற்கு செல்ல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படியானால் பரலோகத்திற்கு போவதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்துதான். அவரையே நாடுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.